வீட்டில் வசதி இருந்தாலும் நிம்மதி இல்லையா? வீட்டின் அமைப்பு உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு தடையாக இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த வீடியோவில் வாஸ்துவின் ரகசியங்களை அக்னி மூலை, நிருதி மூலை, வாயு மூலை ஆகிய மூன்று முக்கிய கோணங்களில் கட்டிடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக காண்போம். படம் ஏ இல் கண்டவாறு மனையின் அக்னி மூலையில் கிழக்கு தெற்கு மதில் சுவர்களை ஒட்டி கட்டிடம் அமைந்தால் அது அக்னி மூடப்பட்டதாகும். அது தீய பலன்கள் தரும். மேலும் படம் பி இல் கண்டவாறு தெற்கு மதிலை தொடாமல் கிழக்கு மதில் கட்டிடம் கட்டினாலும் அதுவும் தீய பலன்களையே தரும். ஆண்களுக்கு அகால மரணத்தையும் தரும். படம் சி இல் கண்டவாறு கிழக்கு மதில் சுவரிலிருந்து நல்ல இடைவெளி விட்டு தெற்கு மதிலை ஓட்டி கட்டிடம் கட்டுதலே நலம் பயக்கும். அக்னி மூடப்படுதலால் ஏற்படும் தீய பலன்கள். 1. திருட்டு ஏற்படும். 2. தீ விபத்து ஏற்படும். 3. குடும்பத்தினரிடையே சண்டை சச்சரவுகளும் கணவன் மனைவியரிடையே கருத்து வேறுபாடுகளும் பெருகும். விவாகரத்தும் ஏற்படும். 4. உடல்நலக் குறைவு ஏற்படும். 5. குழந்தைகளுக்கு கெட்ட பழக்கங்கள் உண்டாகும். பெயரும் புகழும் கெடும். படம் ஏ இல் கண்டவாறு மனையின் நிருதி மூலையில் தெற்கு மேற்கு மதில் சுவர்களை ஒட்டி கட்டிடம் அமைத்தால் அது நிருதி மூடப்பட்டதாகும். நிருதி மூடப்பட்டால் நல்ல பலன்கள் தரும். ஆனால் பக்கத்து மனைகளில் நமது மனையின் நிருதி பகுதியை ஒட்டி குறையோ குழியோ ஆழ்துளை கிணறோ நிலத்தடி நீர் தொட்டியோ இருந்தாலும் அல்லது நமது மதில்களை ஒட்டி கட்டிடங்கள் இருந்தாலும் அதன் தீய பலன்கள் நமது மனையை தாக்கும். அதை தவிர்க்க படம் பி இல் கண்டவாறு நிருதி மூலையை மூடாமல் சற்று இடைவெளி விட்டு கட்டிடம் அமைக்கவும். நிருதி மூடப்படுதலால் ஏற்படும் நல்ல பலன்கள். 1. முன்னேற்றம் பெருகும். 2. உடல் நலம் பெருகும். 3. பெயரும் புகழும் உயர்வும் பெருகும். செல்வம் பெருகும். 5. எல்லா நலன்களும் பல்கி பெருகும். ஆனால் மனைக்கு வெளியில் இப்பகுதியில் ஓடையோ பள்ளமோ கிணறோ ஆழ்துளை கிணறோ நிலத்தடி நீர்த்தொட்டியோ கூடாது. மேலும் இப்பகுதி மதில் சுவரை ஒட்டி பக்கத்து மனையில் கட்டிடங்கள் இருத்தல் கூடாது. படம் ஏ இல் கண்டவாறு மனையின் வாயு மூலையில் மேற்கு வடக்கு மதில் சுவர்களை ஒட்டி கட்டிடம் அமைந்தால் அது வாயு மூடப்பட்டதாகும். அது தீய பலன்களை தரும். மேலும் படம் பி இல் கண்டவாறு மேற்கு மதிலை தொடாமல் வடக்கு மதில் மேல் கட்டிடம் கட்டினா அது தீய பலன்களையே தரும். பெண்களுக்கு அகால மரணத்தையும் தரும். படம் சி இல் கண்டவாறு வடக்கு மதில் சுவரிலிருந்து நல்ல இடைவெளி விட்டு மேற்கு மதில் சுவர் ஓட்டி கட்டிடம் கட்டுதலே நலம் பயக்கும். வாயு மூடப்படுதலால் ஏற்படும் தீய பலன்கள்.
1. நண்பர் பகைவராவர். வழக்குகள் ஏற்படும். 2. பிரச்சனைகள் பெருகும். 3. பொருளாதார நெருக்கடி ஏற்படும். வறுமை சேரும். 4. மன அமைதி குறையும். 5. நிலையற்ற தன்மை ஏற்படும். 6. வீடு ஏலம் போகவும் நேரும். வாயு மூடப்பட்டு வாயு ஈசான்யத்தை விட தாழ்ந்தால் வாயு மூடப்படுவதால் ஏற்படும் தீய பலன்களோடு ஆஸ்துமா நோய் உண்டாகும். வாயு மூடப்பட்டு வாயு ஈசான்யத்தை விட தாழ்ந்து வடக்கு கிழக்கு திசைகளில் காலியிடம் மிக குறைந்தால் வாயு மூடப்படுவதால் ஏற்படும் தீய பலன்களோடு உடல் நலம் கெடும். பெருத்த பொருளிழப்பு ஏற்படும். நிம்மதி கெடும். வாயு மூடப்பட்டு ஈசான்யத்தில் கட்டிடத்தில் வளைவு இருந்து சாலைகள் தெற்கு மேற்கு நோக்கி மிகவும் தாழ்ந்திருந்தால் வாயு மூடப்படுவதால் ஏற்படும் தீய பலன்களோடு ஆண் குழந்தைகள் படித்து பணிக்குச் சென்று நிலை பெற்ற பின் திருமணம் முடிந்ததும் பெற்றோரை விட்டு பிரிந்து சென்று விடுவர்.